january பதினேழு புனித வனத்தந்தோணியார். புனித வனத்தந்தோணியார் கிபி இருநூற்றி ஐம்பத்தி ஓராம் ஆண்டு எகிப்திலுள்ள கோமா என்ற இடத்தில் செல்வ செழிப்பான ஒரு குடும்பத்தில் பிறந்தவர். இவரது குடும்பத்திற்கென்று ஆயிரக்கணக்கான ஏக்கரில் நிலபுலன்கள் இருந்தன. ஆசிரியர்கள் இவருடைய இல்லத்திற்கே வந்து இவருக்கு பாடங்களை கற்றுக் கொடுத்தார்கள். இவருக்கு பதினெட்டு வயது இருந்த பொழுது ஒரு நாள் இவர் ஆலயத்தில் இருந்தபோது குருவானவர் சொன்ன, நீ நிறைவுள்ளவனாக இருக்க விரும்பினால் முதலில் போய் உன்னுடைய உடைமைகளை எல்லாம் விற்று ஏழைகளுக்கு கொடும், பின்னர் வந்து என்னை பின்தொடரும் என்ற வார்த்தைகள் அவரை மிகவே பாதித்தன. எனவே அவர் தன்னுடைய வீட்டிற்கு வந்து தனக்கு சொந்தமான மூவாயிரம் ஏக்கர் நிலத்தில் ஒரு குறிப்பிட்ட அளவு நிலத்தை தன்னுடைய தங்கைக்கு கொடுத்துவிட்டு மீதமுள்ள எல்லாவற்றையும் ஏழைகளுக்கு கொடுத்துவிட்டு துறவற வாழ்க்கையை மேற்கொள்ள தொடங்கினார். தொடக்கத்தில் வனத்தந்தோணியார் தன்னுடைய ஊருக்கு அருகிலேயே துறவற வாழ்க்கையை மேற்கொண்டார். ஆனால் சாத்தான் சோதனைகள் அங்கே அதிகமாக இருந்ததால் அவர் காட்டிற்கு சென்று தனியாக ஓரிடத்தில் தவ வாழ்க்கையை மேற்கொண்டார். கடுமையான தவம் செய்து கொண்டிருந்த பொழுது கூட சாத்தான் அவரை சோதித்தது. இவ்வளவு சொத்துக்களை எல்லாம் விட்டுவிட்டு இந்த காட்டிற்குள் வந்து இப்படி கஷ்டப்படுவதா? பேசாமல் இங்கிருந்து போய் சந்தோஷமாக வாழ்க்கையை வாழ் என்று சொல்லி சாத்தான் அவரை மிகவும் சோதித்தது. அத்தகைய தருணங்களில் வனத்து அந்தோணியார் சாத்தானிடம், ஒப்பற்ற செல்வமாகிய இயேசுவை தவிர வேறு செல்வம் எனக்கு தேவையில்லை என்று சொல்லி சாத்தானின் தந்திரங்களை எல்லாம் முறியடித்தார். சாத்தான் அவரை வெற்றி கொள்ள முடியாது என்பதை உணர்ந்து அவரிடமிருந்து விலகிச் சென்றது. சாத்தான் அவரை விட்டு விலகிச் சென்றதும் அவர் இறைவனை பார்த்து, இறைவா, என்னுடைய சோதனை வேளையில் என்னை விட்டு நீர் எங்கே போனாய் என்று கேட்டார். அதற்கு அவர், நான் உன் அருகில்தான் இருந்தேன். உனக்கு எந்த ஒரு துன்பமும் வராமல் காத்திருந்தேன். இனிமேலும் காத்திடுவேன். ஆனால் நீதான் என்னை அழைக்கவில்லை என்றார். கத்தோலிக்க திருஅவையில் துறவு வாழ்க்கைக்கு வித்திட்டவர் இவர்தான் என்று சொன்னால் அது மிகையாகாது.
இவருடைய துறவு வாழ்க்கையை பார்த்த இளைஞர்கள் பலர் இவரிடத்தில் சீடராக சேர்ந்தார்கள். அதனால் இவர் தன்னுடைய முப்பத்தைந்தாம் வயதில் மேலும் இரண்டு துறவற மடங்களை நிறுவினார். அதில் ஜபத்திற்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுத்து வந்தார். விவிலியத்தை ஆழமாக வாசித்து அதனை தியானித்து வந்தார். கிபி முன்னூற்றி பதினோராம் ஆண்டு ரோமையில் மாஜிமின் என்ற மன்னன் கிறிஸ்தவர்களுக்கு எதிராக வன்முறையில் ஈடுபட்ட போது வனத்தந்தோணியார் அங்கே சென்று அவர்களை கிறிஸ்தவ விசுவாசத்தில் வளர்த்தார், நம்பிக்கையில் உறுதிப்படுத்தினார். இப்படி கடுமையான பக்தி முயற்சிகளையும் தவ முயற்சிகளை மேற்கொண்டு வந்த வனத்து அந்தோணியார் கிபி முன்னூற்றி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு தன்னுடைய நூற்று ஆறாம் வயதில் இவ்வுலக பணியை முடித்துக்கொண்டு இறைவனடி சேர்ந்தார்.